Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான காம்பினேஷனான தக்காளி சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது ஒரு வாரம் முடிக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சட்னி செய்யறதுக்காக நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்திருந்த மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்துக்கு ஒரு நாலு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி நாலு எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஸ்லைசஸாக கட் பண்ணி இந்த வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த ஒரு வெங்காயத்துக்கு இந்த தக்காளி போதுமானதாக இருக்கும். நீங்கள் வெங்காயம் கூடுதலாக இருக்கும்போது தக்காளியும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. கூட மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு ஒன்று சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே காரத்துக்காக ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கேங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தி கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். கூட நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வருங்க அரைச்சி எடுத்தோம்னா. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சுடனதுக்கப்புறமா அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு. கடுகு பொரிஞ்சதும் அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பல் இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கிறேன். கூட ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பூண்டும் கருவேப்பிலையும் இந்த நல்லெண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுட்டு இது நம்ம அரைச்சி வச்சுருந்தா தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. தக்காளி வெங்காய விழுது அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம அரைச்சி வச்ச வெறும் தக்காளி விழுது மட்டும்தான் இது கூட சேர்க்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுது எல்லாத்தையும் இந்த பேனில் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கிளறி விட்டுறலாங்க. நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். நீங்கள் உப்பு உப்பு காரம் சரி பார்த்துட்டு பத்தலன்னு நீங்கள் கூடவோ குறைவோ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக கிளறி விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். இது நல்லா ஒரு டைம் கிளறி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. நம்ம எங்காவது லாங் ட்ராவல் போகும்போது செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தக்காளி தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.